இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, ஒரு இளைஞன் தான் செய்யாத தவறுகளுக்காக அவனை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். அவன் கதறுகிறான், நான் இந்த இந்த குற்றத்தை செய்யவில்லை என்று சொல்லி நிரூபிக்க எவ்வளவோ பாடுபடுகிறான். ஆனால் அங்கு உள்ள அனைவருமே இவன் மீது குற்றத்தை சுமத்தி இவன் தான் இதை செய்தான் என்று சொல்லி அவன் மீது பொய்க்குற்றம் சுமத்துகிறார்கள். அந்த நீதிமன்றத்திலே அவனுக்கு எதிராக ஒரு வழக்கறிஞர் வா வாதாடி அந்த குற்றத்தையும் நிரூபிக்கிறார். எனவே அவனுக்கு சார்பாக யாருமே கிடையாது. அவன் மனநொந்து அழுது கொண்டிருக்கிற சமயத்தில் எதிர்பாராத விதமாக ஒரு வழக்கறிஞர் வருகிறார். அவன் சார்பாக வாதிடுகிறார். அவன் குற்றமற்றவன் என்று சொல்லி அவனுக்கு வாதிட்டு அவனை விடுதலை செய்ய வழிவகை செய்கிறார். அவன் மகிழ்ச்சியோடு வீடு திரும்புகிறான். மற்றொரு நாள் சில நாட்கள் கழித்து ஒரு சிறிய குற்றத்தை அவன் தெரிந்தே செய்கிறான். மீண்டுமாக அவனை அந்த நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அப்பொழுது மற்றொரு வழக்கறிஞர் இவனுக்கு எதிராக குற்றம் சுமத்துகிறார். ஆனால் அன்று காப்பாற்றிய அதே வழக்கறிஞர் மீண்டுமாக வந்து இவன் குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி மீண்டுமாக அவனுக்காக வாதாடி அவனை விடுதலை செய்கிறார். இதே போல பல நாட்கள் மாதங்கள் ஆகிறது. மீண்டுமாக அவன் தெரிந்தே குற்றம் செய்கிறான். அவனை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அதே வழக்கறிஞர் வருகிறார், அவனுக்காக பரிந்து பேசுகிறார், விடுதலை செய்கிறான், வீடுக்கு செல்கிறான். அவனுக்கு பழக்கமாகிவிட்டது. குற்றங்கள் செய்ய ஆரம்பித்து விட்டான். இறுதியிலே ஒரு கொலையும் செய்து விடுகிறான். தெரிந்தே அவன் செய்கிறான். மீண்டுமாக அவனை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். எதிர் வழக்கறிஞர் அவனுக்கு தண்டனை கொடுக்க அனைத்தையும் பேசுகிறார். இப்பொழுது அவன் காத்திருக்கிறான். அந்த வழக்கறிஞர் வந்து எனக்காக வாதிடுவார் என்று அவன் காத்து கொண்டிருக்கிறான். அவர் வர காலம் தாழ்த்துகிறார். அவர் வரலை. சில மணி நேரம் கழித்து அதே வழக்கறிஞர் வந்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தான். நான் குற்றங்களிலிருந்து விடுபட போகிறேன் என்று சொல்லி மகிழ்ச்சியாக இருந்தான். அவர் வந்தார். அப்பொழுது அவர் வழக்கறிஞராக வரவில்லை, மாறாக நீதிபதியின் அமர்விலே சென்று அமர்ந்தார். அப்பொழுது அவர் தீர விசாரிக்கிறார். இவன் என்ன குற்றம் செய்தான் என்று விசாரித்து அவனுக்கு மரண தண்டனை விதித்தார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி பகுதியிலே நாம் வாசிக்க கேட்டோம், உங்கள் சகோதர சகோதரிகள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்கள் அவர் தனித்திருக்கும் போது அவரது குற்றங்களை எடுத்து கூறுங்கள். கடவுள் பல்வேறு நிலைகளை நமக்கு வாய்ப்பு கொடுக்கிறார், நம் குற்றங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் பல சமயங்களே அதை நாம் திருத்திக் கொள்வது கிடையாது. மீண்டும் மீண்டுமாக நாம் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். கடவுள் இரக்கம் உள்ளவர் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த வாழ்கிற வாழ்க்கை நாம் இறப்பு வரைக்கும் தான் நமக்கு மன்னிப்பு, அதுக்கப்புறம் நமக்கு மன்னிப்பு இருப்பா என்பது தெரியல. இறக்கிற வரைக்கும் தான் ஆண்டவருடைய மன்னிப்பு இருக்கிறது, ஒரு காலகட்டம்தான். அதன் பின்பு நமக்கு நாம் செய்த குற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் தண்டனை நமக்கு தான் கிடைக்கும். கொடுக்கிற பொழுது, வாய்ப்புகளை கொடுக்கிற பொழுது, இறைவன் நமக்கு கொடுக்கிற பொழுது அதை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது தான் சால சிறந்தது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, ஒரு சில நண்பர்கள் இருப்பார்கள். ஒருவர் ஏதாவது குற்றம் செஞ்சுட்டா அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ குற்றம் செஞ்சு விட்டாய், நீ ஒரு பாவி, இதற்கு நீதான் காரணம் என்று சொல்லி அவரை குத்தி காட்டி கொண்டிருப்பது. ஒருவர் மீது நாம் குற்றம் செலுத்துகிற பொழுது, சொல்லுகிற பொழுது நம் நிலை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாமும் ஒரு குற்ற நிலையில்தான் இருப்போம், நம் மீது குற்றம் இல்லாமல் இருக்காது. ஆண்டவர் சொல்கிறார், அன்புக்குரியவர்களே, மத்தேயு அதிகாரம் ஏழு இறைவசனம் ஐந்து சொல்கிறது, வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கல்லிருந்து மரக்கட்டை எடுத்தெறியுங்கள், அதன் பின்பு உங்கள் சகோதர சகோதரின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு கண் தெளிவாய் தெரியும். மற்றவர் மீது நாம் குற்றம் சுமத்துகிற பொழுது நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை முதல்ல நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அனைவருமே குற்றவாளிகள். நாம் யாருமே நீதிபதி கிடையாது, நாம் எதுவுமே தூயவர்கள் கிடையாது, கடவுளை தவிர நம் அனைவருமே குற்றவாளிகள். எனவே மற்றவர்கள் மனம் திரும்ப வாய்ப்புகள் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தி அவர் ஒரு பாவி என்று சமுதாயத்திலிருந்து அவரை ஒதுக்குவது தவறான ஒரு காரியம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு விவிலியத்தில் இருக்கிறது. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணுடைய அந்த நிகழ்வு நமக்கு தெரியும். விப விவிலியத்தில் அந்த பெண்ணை அழைத்து வருகிறார்கள். யூத சட்டப்படி, மோசேயின் சட்டப்படி ஒரு பெண் விபச்சாரத்திலே கையும் களவுமாக பிடிபட்டால் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது யூத சட்டம். எனவே அந்த பெண்ணை கூட்டிட்டு கொண்டு இயேசுவின் முன்பாக நிறுத்துகிறார்கள். அப்பொழுது இயேசு என்ன சொல்வார் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இயேசு இந்த பெண் தவறு செய்து விட்டார், இவரை நீங்கள் கொலை செய்யுங்கள் என்று சொன்னால் இயேசுவின் மீது பழி குற்றம் சுமத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இவர் ஒரு நல்ல மகன், இவர் வந்து கொலை செய்யவில்லை, இவரை விடுதலை செய்யுங்கள் என்று சொன்னால் மோசேக்கு எதிராக அவர் பேசுகிறார் என்று சொல்லி அப்பொழுதும் இயேசுவின் மீது குற்றம் சுமத்தலாம் என்று சொல்லி அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு சொன்ன வார்த்தை, முதலிலே யார்கிட்ட பாவம் இல்லையோ அவர் முதலில் முதல் கல்லை இந்த பெண் மீது எறியட்டும் என்று சொல்கிறார். அப்போ அங்கே உள்ளவங்க அனைவருமே சிந்தித்து பார்க்கிறார்கள், நம்ம மீது குற்றம் இருக்கிறது, நாம் பாவியாக இருக்கிறோமே, எப்படி அந்த பெண் மீது கல்லை எறிய முடியும்னு சொல்லி கல்லெல்லாம் போட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. நம்ம பார்க்குறோம். இயேசு கேட்டார், அம்மா யாரும் உன்னை தீர்ப்பிடவில்லையா? அப்படி கேட்கிற போது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தைகள், யாரும் என்னை தீர்ப்பிடவில்லை ஐயா, நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை, நீ இனி பாவம் செய்யாதே, மகிழ்ச்சியாக வாழ் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்புகிறார். அன்புக்குரியவர்களே, தீர்ப்பிட தகுதி உள்ளவர் ஆண்டவர். அவரே நம்மை தீர்ப்பிட தயங்குகிற பொழுது, அவரே நமக்கு மன்னிப்பு கொடுக்க வாய்ப்புகள் கொடுக்கிற பொழுது, மனிதர்களாக நாம் ஏன் பிறரை தீர்ப்பிட வேண்டும்? அந்த தகுதியற்ற நிலையில் இருக்கிற நாம் பிறரை தீர்ப்பிட தீர்ப்பிட நாம் தகுதியற்றவர்கள், அதை தீர்ப்பிட தேவை கிடையாது. நாம் தூயவர்களாக இருந்தால் மற்றவரை தீர்ப்பிடலாம். ஆனால் கடவுளை தவிர தூயவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இரண்டாவது ஒரு நிகழ்வை நான் சொல்கிறேன். ஒருவர் பாவம் செய்து விட்டார், ஒரு குற்றம் செய்து விட்டார். அவர் மனம் வருந்துகிற பொழுது கடவுள் அவரை மன்னிக்கிறார். பேதுருட்ட ஆண்டவர் சொல்லிட்டார், நீ என்னை மூன்று முறை மறுதளிப்பாய் என்று சொன்னார். மூன்று முறை ஆண்டவர் சொன்னது போல சேவல் கூவிற்று, அவர் மூன்றாம் முறையும் மறுதளித்தார். அப்பொழுது ஆண்டவர் அவரை பார்த்து ஒரு புன்முறுவலோடு செல்கிறார், நான் சொன்னது போலவே நீ என்னை மறுதளித்து விட்டாய். ஆனால் பேதுரு சொன்ன சென்ற செய்த விஷயம் என்ன? அவர் மனம் நொந்து அழுதார். செய்த குற்றத்திற்காக அவர் மனம் நொந்து அழுதார். ஆண்டவரிடம் போய் தஞ்சம் புகுந்தார். ஆண்டவர் அவர் பாவங்களை மன்னித்தார் என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தெட்டு இறைவசனம் பதிமூன்றிலிருந்து பதினான்கில் நாம் வாசிக்கிறோம். எவன் ஒருவன் தன் பாவங்களை கடவுளிடம் அறிக்கையிடுகிறானோ அவன் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எவன் ஒருவன் தன் பாவங்களை மறைக்கிறானோ அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படா அப்படின்னு என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே பேதுரு தான் செய்த குற்றத்திற்காக பாவங்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்டார். மனம் நொந்து அழுதார். கடவுள் அவரை மன்னித்து திருச்சபையினுடைய ஒரு இயேசுவுக்கு அப்புறம் திருச்சபை வழிநடத்துகிற பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தார். அந்த அளவுக்கு இறைவன் பேதுருவை உயர்த்திருக்கிறார். காரணம், தன் பாவங்களுக்காக மனம் நொந்து அழுதார் என்பதுதான் முக்கியமான காரணம். மற்றொரு நிகழ்வை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் பல்வேறு வாய்ப்புகள் கொடுக்கிறார். அந்த வாய்ப்புகளை நாம் தட்டி கழித்து கொண்டிருக்கிறோம். யூதாஸ் இஸ்காரியோத்துடைய வாழ்க்கை நம்ம பார்க்கிறோம். இயேசுவை காட்டி கொடுக்க இருந்தவர் யூதா இஸ்காரியோத். அவன் காட்டி கொடுப்பான் என்று இயேசுவுக்கு தெரியும். பல்வேறு முறையிலே பல்வேறு காலகட்டத்திலே அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மனம் திரும்பி வாழ முயற்சி செய்கிறார், செய்ய அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கிறார். ஆனால் யூதாசு மனம் திரும்ப மறுக்கிறான். இரா உணவின் போது கூட அந்த அப்பத்துண்டை நினைத்து, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான், அவன் நம்மோடு தான் இருக்கிறான் என்று சொல்லி யூதாசுக்கு அதை நினைத்து கொடுக்கிறார். அவனும் வாங்கி உண்டு, நானா ஆண்டவரே என்று கேட்கிற பொழுது நீரே சொல்லிவிட்டீர். அப்பொழுதும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறான். அந்த வாய்ப்பை அவன் தட்டி கழித்து விட்டு விரைவாக சென்று இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுத்தான் என்று பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நாம் எதற்கு ஆளாகிறோம்? தண்டனைக்கு ஆளாகிறோம் என்பது திருவிழியம் சொல்கிறது.
அவன் ஒரு சமயம் நினைத்து பார்க்கிறான், நான் இந்த மெசியாவை காட்டி கொடுத்து விட்டேன் என்று சொல்லி முப்பது வெள்ளிக்காசு வாங்கிய வெள்ளிக்காசு எடுத்துக்கொண்டு எங்கே ஓடுறான்? மத குருமார்களிடம் ஓடி அந்த வெள்ளிக்காசை தூக்கி எறிந்து விட்டு ஒரு உன்னதரை நான் காட்டி கொடுத்து விட்டேன் என்று சொல்லி அவன் மனம் வந்து எனக்கு இந்த காசு வேணான்னு சொல்கிறான். உண்மையிலே அவன் எங்கே ஓடி இருக்கணும்? இயேசுவிடம் முடியாந்து இருக்கணும், அவர் பாதத்தில் விழுந்திருக்கணும். ஆண்டவரே, நான் செய்தது பாவம், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லியிருந்தால் யூதாசும் என்று ஒரு புனிதராக மாறியிருக்கலாம். கடவுள் கொடுத்த வாய்ப்பை அவன் மறந்து விட்டான், மறுத்து விட்டான். அவன் போய் என்ன பண்ணான்? தூக்கிட்டு இறந்து போனான். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவன் கடைசி வரைக்கும் ஆண்டவர்கிட்ட வரல. பேதுரு தவறு செய்தார், ஆண்டவரிடம் முடியாந்தார், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார். இவன் தவறு செய்தான், இவன் எங்கே ஓடி இருக்கணும்? கடவுள்கிட்ட ஓடி இருக்கணும், இயேசுகிட்ட ஓடியாந்துருக்கான். அவன் எங்கேயோ போனான். அதனால் அவனுக்கு கிடைத்தது பாவம் என்ற அந்த மரணம் அவனுக்கு கிடைத்தது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு குற்றத்திற்கும் இறைவன் நமக்கு மன்னிப்பு கொடுக்க தயாராக இருக்கிறார். மனம் திரும்ப வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமா? எந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டாலும் ஆண்டவர் மன்னித்து விடுவார். இயேசு சிலுவையில் தொங்கிய பொழுது இரண்டு கள்வர்கள் தொங்கிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு கருவன் மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட பேசிய பொழுது, ஆண்டவரே, நீர் ஆட்சியுடன் வருகிற பொழுது என்னையும் நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொன்னான். அப்போ ஆண்டவர், இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இறைவனோடு அவன் இருக்கிற வாய்ப்பை பெற்றுக்கொண்டான். மனம் திரும்ப ஆண்டவர் நமக்கு வாய்ப்பு கொடுக்கிற பொழுது அந்த வாய்ப்பை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அந்த அரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை தட்டி கழிக்க வேண்டாம். மற்றவருக்கும் வாய்ப்பு கொடுப்போம். நம் மீது நாம் குற்றம் செலுத்தி விட்டால், நமக்கு எதிராக பாவம் செய்து விட்டார் என்றால் உடனடியாக அவருக்கு தீர்ப்பிட்டு நீ குற்றவாளி என்று சொல்லி குத்தி குத்தி காட்டுவதை நிறுத்தி விடுவோம். பிறர் குற்றங்களை நீங்கள் மன்னித்தீர்கள் என்றால் உங்கள் குற்றங்களும் மன்னிக்கப்படும். அதுக்கு நாம் தகுதி பெறுகிறோம். மற்றவர்கள் நம்ம மன்னிச்சாதான் நம் குற்றங்களை ஆண்டவர் மன்னிப்பார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே பிறர் குற்றங்களை மன்னிக்க நம்மையே நாம் தயார்படுத்திக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இன்று நாளிலே புனித ஆரோக்கியனுடைய ஆலயத்திலே கூடியிருக்கிறோம். அன்னைக்கு பல பேர் இருக்கிறது. ஜெபமாலையிலே நாம் சொல்லி அந்த ஜெபமாலையை நாம் ஆறா அந்த ஜெபமாலையில் நாம் ஜெபிக்கிறோம். அடைக்கல அன்னை என்று சொல்லி அழைக்கிறோம். பாவிகளின் அடைக்கலமே என்று சொல்லி அழைக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பாவிகளின் அடைக்கலம் என்பது அன்னை ஒரு சிறந்த பாவிகளுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு அன்னையாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் அடைக்கல நகர் என்று சில நகர்கள் அழைக்கப்படுகிறது. கெதோஸ், சிக்கோம், எப்ரோன், பெட்சர், ராம்னோத் மற்றும் கோலான் என்று பல நகர்கள் இருக்கிற அடைக்கல நகர்கள். இந்த நகர்கள் ஏன் அடைக்கல நகர்கள் என்று அழைக்கப்படுகிறது என்றால், ஒருவன் பாவம் செய்துவிட்டால் அந்த குற்றம் அவன் மீது நிரூபிக்கப்படாமல் இருந்தால், தான் குற்றமே செய்யவில்லை என்றால் இந்த நகர்களுக்கு ஓடி அவன் மறைந்து கொள்கிறான். பழைய ஏற்பாட்டில் நாம் கேள்விப்பட்டிருக்கோம், பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது.
ஒருவன் மற்றவருடைய பல்லை உடைத்து விட்டால் அவன் அவனுடைய பல்லை உடைக்க வேண்டும், அதுதான் மோசே சட்டம். ஒருவன் கண்ணை பிடுங்கிவிட்டால் அவனுடைய கண்ணை மற்றொருவன் பிடுங்க வேண்டும், அதுதான் மோசேயின் சட்டம். பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். ஆனால் ஒருவன் எதிர்பாராத விதமாக ஒருவனை பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத கீழே விழுந்து ஒருத்தன் இறந்துறான். அவனுடைய நோக்கம் அல்ல, அவனை கொல்வது நோக்கம் அல்ல. ஆனால் எதிர்பாராத விதமாக அவன் இறந்து விடுகிறான் என்றால் அவனுக்கு என்ன சட்டம் சொல்கிறது மோசே சட்டம்? அவன் இறந்து விட்டான், நீனும் சாக வேண்டும் என்பதுதான் மோசேயின் சட்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு தான் ஒரு அடைக்கல நகர்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த மூணு நான் வாசிச்ச ஒரு ஆறு நகர்கள் இருக்கிறது. அந்த நகர்களுக்கு அவன் ஓடி செல்ல வேண்டும். அந்த நகர்களுள்ளே ஒரு பலிபீடம் இருக்கிறது, அது ஆண்டவருடைய பலிபீடம். அந்த அலி பலிபீடத்தில் நான்கு மூலையிலும் இந்த பலிபீடம் நம்ம பார்க்குறோம். இந்த பலிபீடத்தின் நான்கு மூலையிலே ஒரு கொம்பு போல இருக்கும். ஆண்டவருடைய பலிபீடத்தில் ஒரு கொம்பு போல இருக்கும். அந்த கொம்பு போல என்ன பண்ணுவார், அங்கே ஓடி அந்த பாவி என்ன பண்ணணும், அந்த கொம்பை பிடித்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன அர்த்தம்னா, அவர் ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்து விட்டார், அவர் மீது யாரும் கை வைக்கக்கூடாது. அப்போ தீர விசாரித்து என்ன நோக்கத்திற்காக அவர் செய்தார், எதிர்பாராத விதமாக அவர் இறந்து விட்டார், எனவே இவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி மோசே சட்டம் சொல்கிறது. ஒரு பாவி தவறான செய்த பாவத்துக்காக ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தால் அவர் மன்னிப்பு கிடைக்கிறது என்றால், எவ்வளவு பாவம் செய்தாலும் அன்னையை நோக்கி நாம் வருகிற பொழுது, அன்னையிடம் பாதத்தில் அமர்ந்து நாம் ஜெபிக்கிற பொழுது நம் பாவங்களுக்காக பரிந்து பேசுகிற ஒரே தாய் நம்முடைய ஆரோக்கிய அன்னை. அந்த தளத்தில் வந்திருக்கிறோம். நம்முடைய பாவங்களுக்காக அந்த அடைக்கலை அன்னையிடம், அந்த பாவிகளின் அடைக்கலம் என்று சொல்லிக்கிற அன்னையிடம் பாவங்களை எடுத்து சொல்லுவோம். நமக்காக பரிந்து பேசி நம் பாவங்களை மன்னிக்கிற ஒரு உன்னத தாயாக ஆரோக்கிய அன்னை விளங்குகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் செய்கிற ஒவ்வொரு குற்றம் குறைகளுக்காக மனம் வருந்துவோம். குடும்பங்களும் சரி, நம் வாழ்கிற இடத்திலும் சரி, ஒருவர் தவறு செய்துவிட்டால் அவர் மனம் திரும்ப வாய்ப்பு கொடுங்கள். மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதுதான் கடவுளுடைய விருப்பம். மற்ற யாரும் தண்டனை தீர்ப்பு பெற ஆண்டவர் விரும்புவது கிடையாது. மற்றவர்களை மன்னிக்க ஆண்டவர் தயாராக இருக்கிறார். அந்த ஒரு நிலைப்பாட்டை நாமும் கொண்டிருப்போம். மற்றவர்களை மன்னிக்கிற நல்ல உள்ளம் கொண்டு வாழ்கிற பொழுது இறைவன் நம் பாவங்களையும் மன்னிக்கிறார். ஆமென்.